வாய் தரா, வாய் தரா. இங்கே போய் என்ன பாரு. ஓகே, பாரு, நல்லா இருக்குது. சொல்லு. இது என்ன பாரு சொல்றா?
நான் ஒன்று பேசுகிறேன் பேசல வச்சு.
ஓ, அப்போ நான் சொல்கிறேன், நீ செய், நீ சொல்லு, நான் செய்ய மாட்டேன். நான் சொல்கிற மாதிரி.
பார்த்து வச்சுக்கிறேன் வா.
ஏய் வா,
ம்.
நம்ம வரலாம் வா.
வா.
உன்னை ஏறினா எத்தனா இல்லையா?
ம். இது எத்தனை சொல்ல சாப்பிட்ற பழம் தரேன். ஏ வீடியோ எடுத்துக்கிறியா? கொஞ்சம் ஃபோட்டோ
போட்டோ தானே இல்லை.
இது என்ன இது பாரு, சூப்பரா சூப்பரா.
எங்க ஏரியாவில் அரை கிலோ குறையுமில்ல?
அரை கிலோ குறையுமா?
அரை கிலோ குறையுமில்ல?
சாப்பிட்டாவா?
குறையுமா?
நான் சாப்பிட்டேவா?
வீட்டில் என்ன சாப்பிடுறது?
சரி, அவரை சேர்த்து எடை போடுங்க அப்படியே.
ஆ அவரு சேர்த்து.
லோடில் போட்டுங்க.
அது எவ்வளோ எவ்வளோ வேணும்? ஒன்றரை கால் கிலோ.
போடுங்க போடுங்க. இருங்க, நான் பார்க்குறேன். இருங்க இருங்க, ரொம்ப அத்தனை இருங்க.
நல்லாதான்.
சித்தி நல்லா இல்லைன்னா இந்த தம்பி இங்கேயே விட்டு போயிடுவான்.
ஏய் போதுமாடா,
பழம் போதுமா உங்களுக்கு? ஏய்யா, கவர் வாங்கி ஜோக்குல வச்சிருக்காரு.
எஸ்
நன்சார் கேள்ற துட்டு பைய அள்ளித்தான் நிக்குதே.
போதுமாடா.
டேய், ரோட்ல நாய் சுத்தினாலே மாறுன்னு சொல்றோம் நீ.
ஏய் ஓயாமலாம் மூஞ்ச பார்க்க முடியாதா? ஆ
பாலா, அங்கே பார் பாலா, கரெக்டாக காட்டு பாலா. லெஃப்ட் சைடில் பார் பாலா மலை.
அருமையா இருக்குடா டேய். என்ன கூமாப்பட்டிக்கு வாங்க, தண்ணி சர்பத்து மாதிரி இருக்குது.
ஆ, இப்போ
ஏங்க
ஏங்க கூமாப்பட்டிக்கு வாங்க, கூமாப்பட்டிக்கு வாங்க.
ஏங்க கூமாப்பட்டிக்கு வாங்க, தண்ணி சர்பத்தா இருக்குது.
ஏங்க டூருக்கு வாங்க, நல்லா இருக்குது.
ஆ பேசுது பே.
எரியுதே.
ஏங்க நீ போய் வந்துறீங்களா? அத கரெக்டா சொல்றீங்க.
லோகா பாலா, முன்னாடி காட்டு பாலா.
உன் மூக்குல விட்டு ஏன் மூக்குல விடாதீங்க.
சித்தப்பா நீ இல்ல சித்தப்பா.
ஒரு கட் பண்ணி வச்சிரு, கட் பண்ணி வச்சிரு பாலா.
தொடங்கி தொடங்கி.
இங்க புட்டு நல்லா இருக்கும் ஸ்டைலு.
கொஞ்சம் இதுவா இருக்கு.
ஆடுகா
வேப்பல கீழே வச்சு மேலே.
அப்போ ஸ்டைல் போஸ்ட் கொடுக்குறான் பாரு அவன்.
அந்த லைட் போட்டு அஞ்சு பேரும் அப்படி நின்னு.
கேரளா வந்திருக்கோம். நெக்ஸ்ட்டு போகக்கூடிய பிளேசஸ் நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்குங்க. இது ஒரு ஃபால்ஸு, ஆறு ப்ளஸ்
அந்த அளவுக்கு மழை பெய்யுங்க.
ரொம்ப டிஸ்டன்ஸாக போயிட்டு ஏன்னா வரும்போதே வந்து நான் சரி உங்களுக்காக காட்டலாம் அப்படின்றதுக்காக காட்டிட்டோம். இல்லைங்க, எல்லா பசங்க எல்லாம் நில்லுங்க, கேங்கா நில்லுங்க.
நான் எவ்வளோ போஸ் குத்துனுங்கிறேன், போட்டோ எடுக்காம போறேன்.
Come on guys.
Storage இல்லை நேற்று பார்த்தேன்.
இருக்கு இருக்கு,
விடு, முக்கியமாக தான் எடுப்பான். எது சும்மா அந்த ரோடு ஏற்றுனுங்க.
அந்த போட்டு போய் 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 லோகே இன்னொரு கேக்குறியா?
எடுத்து விடு, எடுத்து விடு. கேரளா வந்துடும்ல.
நீ லைவ் போட லைவ்ல அப்படியே கடந்துருக்காங்க.
அதான் ஆமாம்மா, கொடு கொடு, லைவ் போடலாம் கொடு.
நம்ம எங்க போறோம்? வாங்கமான வாங்கமான போயிட்டே இருக்கோம்.
போன் வந்துச்சு பேரு.
Come on guys.
அருவி பாருண்ணா.
நம்மளோட தேடி வராங்க. நீங்க சண்டைக்கு போக கூடாது.
ஓ குரூப் வீடியோ கால் பண்ண
இரு பண்ணிட்டா.
யாரும் இருக்க மாட்டாங்களேப்பா.
ஃபோன் பண்ணி எடுக்க சொல்லு.
இவனுக்கு எடுக்க மாட்டான்.
ஒரு ஆளை நிக்க வச்சு வீடியோ எடுத்துட்டு அப்புறம் கார்ல
பண்றீங்களா?
பக்காடு கூட.
இதான் கிளைமேக்ஸ். வேணாம் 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 வேணாம்.
என்ன பேசுறீங்களா?
ம் கொஞ்ச நேரம் இப்போ 2 கிலோமீட்டர் லெஃப்ட் வருது.
பண்ணி முடிச்சாலும் பண்ணி முடிச்சாரு. ஜீப்பு போறோம், நாங்க கிளம்புறோம், வாகமான் கிளம்புறோம்.